எடுத்தாலும் கொடுப்பாரு, அவர் தொகுதிக்கு மட்டும் கொடுப்பாரு, அடுத்த தொகுதிக்கு கொடுக்க மாட்டார். இதுதான் அவருடைய கொள்கை. இன்னைக்கு என்ன பரிதாபம்னு பாத்தீங்கன்னா, அவருக்கே தொகுதி இல்லாம போச்சு. ரங்கசாமி அவர்கள் இன்னைக்கு சொல்லட்டும் எந்த தொகுதியில நிக்கிறாருன்னு சொல்லிட்டு, அவருடைய தொகுதி எதுல நிக்க போறாருன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அவருக்கு தைரியம் கிடையாது, இன்னைக்கு சொல்லவே மாட்டார். நான் இந்த இடத்துலதான் இந்த தொகுதியில தான் நான் நிக்க போறேன்னு சொல்லக்கூடிய துணிச்சல் இல்லாத முதலமைச்சர் தான் இன்றைக்கு ரங்கசாமி அவர்கள். என்ன பயம்னு கேட்டா, எந்த தொகுதியை சொன்னா அந்த தொகுதியை தான் சொந்த கட்சிக்காரனோ இல்ல பிஜேபியோ தோக்கடிச்சிருவான்னு பயங்கர பயம் இருக்கு. இந்த பயத்துலதான் இன்னைக்கு ரங்கசாமி அவர்கள் இருக்கிறார். இப்ப என்ன சொல்றாரு, நான் இருக்கிற கொஞ்ச நாள் தான், நான் ஏதாவது சாப்பிட்டு போறேன், நீ ஏன் தொல்லை கொடுக்குற, நான் நல்லா சாப்பிடுறேன், சந்தோஷமா இருக்கிறேன், இதுக்கு மேல என்ன வேணும் எனக்கு, நான் இருக்கிற வரையும் நீ யாரும் தொல்லை பண்ணாது. இது யாருக்கு சொல்றது? பிஜேபி சொல்றது. பிஜேபி என்ன சொல்லுது? நீ தொல்லை இல்லாம இரு, என்ன தொல்லை கொடுக்காது, என்ன தொல்லை கொடுக்காது. மந்திரி மாத்திரமா மாத்திக்கும். சாய் சரவணன் எடுத்தாச்சு. அவருக்கு முதல்ல தீயணைப்பு துறையை கொடுத்திருந்தாங்க, அதை எடுத்தாங்க. எடுத்து இப்ப என்ன பண்ணிருக்காங்க, அந்த கிறிஸ்துவ சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அவங்களுக்கு அதை கொடுக்குறாங்க. ஆனா மந்திரி மட்டும்தான் அவரு,
டிபார்ட்மெண்ட்.
சட்ட ரங்கசாமி, ஜான்குமார் தான் மாப்பிள்ளை, சட்ட ரங்கசாமி. இது சட்டையை உரிச்சி போட்டா உரிச்சு விட்ட கோழி, சட்டையை உரிச்சு விட்டா உரிச்சு விட்ட கோழி. ஏன்னா அவருக்கு கட்சியும் கிடையாது, எதுவும் கிடையாது. இன்னும் கேட்டீங்கன்னா இன்னொரு சட்டையை உரிச்சிங்கன்னா அவர் உடம்புல என்ன இருக்கும் சொல்லுங்க பாப்போம். மார்ட்டின் இருப்பாரு.
ஜான்குமார சொல்றாரு.
இன்னும் ஒரு சட்டையை உரிச்சீங்கன்னா சார்லஸ் இருப்பார்.
சார்லஸ் இருப்பார்.